உதயசூரியன் வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் ராசா, அருமையண்ணன் ராசா வெற்றி வேட்பாளர்.
என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற, முதலமைச்சர் என்று பெயர் எடுத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சி மகளிர் உரிமை திட்டமாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், காலை சிற்றுண்டி திட்டமாக இருந்தாலும், இலவச பேருந்து பெண்களுக்காக இருந்தாலும், எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றுகின்ற நம்முடைய மாண்புமிகு பணியை அங்கீகரிப்பதற்காகவும், அதே நேரத்தில் ஒன்றிய அரசில் இருக்கின்ற மதவாத ஊழல் ஆட்சியான மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பவும், இந்த ஆட்சி தொடரவும் நீங்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள. ஆனால் இந்த தேர்தல் எனக்கான தேர்தல் அல்ல, தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல, நீலகிரிக்கான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இந்தியாவுக்கான தேர்தல். இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும். அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும்.